அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இபி சர்வீஸ் போர்வெல்லோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஃபென்சிங் வசதியோடைங்க, மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இதுதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோட்டில் பெரிய வட்டி ஏரியாவில் இது லொக்கேட் ஆகிக்குதுங்க. பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோடு வந்து பக்கமுங்க. இதுதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பிளைன் லேண்டுங்க. நம்ம லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல்லுங்க, ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் ஏழு ஹெச்பி இருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. பாருங்க, செழிப்பான ஏரியாவில் ஸ்மால் பட்ஜெட்டில் தனி சர்வீஸு தனி போர்வெல்லுங்க. பாருங்க, இதான் இபி சர்வீஸு, ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா போர்வெல்லுங்க. இது வந்து யா இந்த சர்வீஸும் போர்வெல் யாருக்குமே வந்து காமன் கிடையாதுங்க, தனியாக தான் இருக்குதுங்க. போர்வெல் இது ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. நம்மளுக்கு வந்து தனியாக வருங்க ஃப்ரீ இபி சர்வீஸு. நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க ஒரு ஏக்கர் இபி சர்வீஸ் தனியாக வேணும்ன்ட்டு. அவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. இன்றைக்கி ஃப்ரீ இபி சர்வீஸோடு வந்து தான் நிறையா பேர் எதிர்பார்க்குறாங்க வேணுன்ட்டுங்க. பாருங்கள், ஏழரை ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. சூப்பரான பூமிங்க, இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நல்ல செம்மண் பூமி. நீங்கள் வாங்கி விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கண்டிப்பாக வாங்கலாமுங்க. இது ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் இபி சர்வீஸோட ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. சூப்பரான பூமிங்க. இந்த பட்ஜெட்டில் இபி சர்வீஸோடு கிடைக்கிறது சிரமமுங்க. எம்டி லேண்டாக அந்த ப்ரைஸ் சொல்கிறாங்க. இது இபி சர்வீஸோடு இருக்குங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நம்ம லேண்டை சுற்றிலுமே வந்து தென்னந்தோப்பு தானுங்க. பாருங்க, உள்ளே வந்து பாக்கு தென்னை எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம லேண்டு வந்து வெறும் பிளைன் லேண்டு, நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கலாமுங்க. இதை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.